முல்லைத்தீவு கேப்பாப்புலவு மக்களின் நில விடுவிப்பு போராட்டம் தீர்வின்றி தொடர்கின்றது. படையினர் வசமுள்ள தமது காணிகளை விடுவிக்க கோரி முல்லைத்தீவு கேப்பாப்புலவு மக்கள் 12வது நாளாகவும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலமீட்பு போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ள இருவர் நேற்று முதல் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கான வைத்திய பரிசோதனை மாஞ்சோலை வைத்திய அதிகாரிகளினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இன்று முற்பகல் இராணுவ படை தலைமையகத்திற்கு முன்பாக வீதியை மறித்து எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர்.
கேப்பாப்பிலவு காணிகளும் விடுவிக்கப்படும் என்றுதான் இந்த மக்கள் நம்பியிருந்தார்கள். ஆனால் அந்த காணிகளை விடுவிக்காது இந்த இராணுவம் இழுத்தடிப்பு செய்ததால் இந்த போராட்டம் நியாயமானதாகவே எனக்கு படுகிறது. எனவே உடன் செயல்படும் வண்ணம் இந்த சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கும் இளைஞர்களின் உயிர்களை காப்பாற்ற உடனடி நடவடிக்கையை இந்த அரசு எடுத்துக்கொள்ள வேண்டும். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சகல அரசியல் தலைவர்களும் உடன் செயல்படும் வண்ணம் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும்.
அவர்கள் நேற்று இந்த காணி விடுவிக்கும் வரை உணவு தவிர்ப்பை மேற்கொண்டு சாகும் வரையான ஒரு போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். அவரை தமிழ் தேசிய கூட்டமைப்பில் வடக்கு கிழக்கு மாகாணத்தில் செயற்படும் சகல உறுப்பினர்களும் சேர்ந்து இந்த இடத்தில் கூடி இதற்கான ஒரு தீர்வை உடனடியாக பெற்றுக் கொடுக்க வேண்டும்.